மாதா, பிதா, குரு, தெய்வம்னு சொல்லுவாங்க. தெய்வமும் கடைசியில தான் வராரு. குருன்றவரும் நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடுத்தது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குரு நமக்கு ஆசான், நமக்கு படிப்பு சொல்லி தருவாங்க. இதெல்லாம் நீ படிச்சுட்டு வரணும், இதெல்லாம் எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. ஆனால் நம்ம படிக்கிறோமான்னு கவனிக்கிறது நம்ம தாய் தந்தை தான். நம்ம ஒரு எழுத்து அழகாக எழுதுனா சந்தோஷப்படுவாங்க நம்ம குருமார்கள், ஆசான்கள், நம்ம ஆசிரியர்கள் வந்து நம்ம அழகாக எழுதுனா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த ஆ என்ற ஒரு எழுத்து நம்மளை எழுத வைக்கிறதுக்கு ஒன்று நம்ம அம்மாவாக இருக்கணும், இல்லை அப்பாவாக இருக்கணும். படாத பாடுபட்டு அழகாக அந்த எழுத்தை நம்ம எழுதுறதுக்கு அவங்களுடைய கரங்கள் நம்மளுடைய கையை பிடிச்சி, அந்த அன்பு கரங்கள் நம்ம கையை பிடிச்சி எழுத வைப்பாங்க. அந்த ஒரு எழுத்தை நம்ம எழுத வைக்கிறதுக்கு அவ்வளோ சிரமம் எடுப்பாங்க. அழகாக நம்ம அந்த ஒரு எழுத்தை எழுதி பிள்ளையார் சுழி போட்டுட்டு அடுத்தடுத்த எழுத்துக்கள் நம்ம எழுதும் போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆசிரியர்களும் பார்த்து நமக்கு சொல்லி தான் கொடுப்பாங்க, சந்தோஷம் தான் படுவாங்க. நீ போய் வீட்டில் இதை கற்றுட்டு வான்னு சொல்லுவாங்க தவிர நம்ம கூடவே உட்காந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்போது நம் தாய் தந்தை தான் நம்ம வந்து விழக்கூடாது, என் குழந்தை இந்த இடத்துல வந்து விழக்கூடாது, இந்த இடத்துல என் குழந்தை தலை நிமிர்ந்து நிற்கணும்னு சொல்லிட்டு நம்ம மேலே அன்பும் அக்கறையும் காட்டக்கூடியவங்க நம்ம தாய் தந்தை தாங்க. அவங்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து சந்தோஷமாக ஒரு அவங்க மனசு நிறைவாக நம்ம செய்கிறோமோ இல்லையோ, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி என்றைக்குமே நம்ம நடந்துக்க கூடாதுங்க. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். நாளைக்கு நம்ம நல்லா இருந்து வாழ போகிறதுக்கு ஒரு காரணம் கூட அவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, தாய் தகப்பன் பண்ண பாவம் பிள்ளைங்களுக்கு, தாய் தகப்பன் பண்ண புண்ணியம் பிள்ளைங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா என்ன புண்ணியம் பண்ணாங்களோப்பா, இந்த குழந்தை வந்து இன்னைக்கு நல்லா இருக்கு, உயிர் பிழைச்சிக்கிச்சு, பரவாயில்ல, உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம் அம்மா செஞ்ச புண்ணியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்க செய்யக்கூடிய ஒரு புண்ணியம் தாங்க நம்மளை வந்து என்றைக்குமே காப்பாற்றும். தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம தாய் தந்தை பண்ணக்கூடிய அந்த தர்மம் தான் நம்மளை காத்து நிற்கும். நமக்கு எங்கே போனாலும் நம்ம முன்னாடி அது போய் நம்மளை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க அந்த தர்மம். அப்போது அப்பா அம்மாவோடைய பாசமும் மனசும் என்றைக்குமே நம்ம கூடவே வருங்க. நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட அந்த ஆசீர்வாதம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களால தான் நம்ம இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்கோம். இன்னும் உயர்ந்த நிலையில நம்ம நிச்சயமா வருவோம். அவங்களால தான். தாய் தந்தை இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசிக்கும் ஆசீர்வாதமே கிடைக்காதுங்க. அதனால தாய் தந்தையோட ஆசீர்வாதத்தோட நம்ம என்னைக்குமே சிறப்பா வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.